Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ வரக்கூடிய பொங்கல் பண்டிகையொட்டி பொங்கல் பரிசு தொகுப்புக்கான ஒரு அறிவிப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளிவந்திருக்குது. அதுலேயும் இப்போ பொதுமக்கள் நிறைய பேர் ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த ரொக்க பணம் 1000 ரூபா கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தரப்புலையும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பல தரப்புலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கைகளும் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் இப்போ 2000 ரூபா வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிற கட்சிகளில் இருக்கக்கூடியவங்களும் பொதுமக்கள் வலியுறுத்தினது காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக முக்கியமான அறிவிப்புலாம் இப்போ வெளில வந்திருக்குது. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக புரியும். ஸோ நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த பொங்கல் பண்டிகை கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு எல்லாருக்கும் போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் தரப்புலையும் தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு வேலையிலையும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ டோக்கன் கொடுக்குற பணியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நியாய விலைக்கடை ஊழியர்கள் மூலியமாக செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு சில ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் விநியோகம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து இந்த ரொக்கப்பணம் 1000 ரூபா நிப்பாட்டினது வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் ரொம்பவே ஒரு கோபத்தோடையும் வருத்தத்தோடையும் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, 1000 ரூபா வந்து ரொக்கப்பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பொதுமக்கள் மட்டும் இல்லாமல் பிற கட்சிகளில் இருக்கக்கூடியவங்களும் மற்ற கட்சிகளில் இருக்கக்கூடிய வன்முறையாக கண்டித்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு அரசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேண்டுகோள் வந்து வச்சுருக்கிறாங்க. கோரிக்கைகள் எழுப்புனது காரணமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்தும் மறுபரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு தகவல் வந்துருந்துச்சு. இப்போ அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் நெருங்கிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கட்சியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு ஒன்று தொடர்ந்துருக்கிறாங்க. ஸோ மக்களுக்கு எல்லாருக்கும் இந்த 2000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா அந்த பொங்கலுக்குள்ளே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழக்கு ஒன்று தொடரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு புதிய தகவல் நமக்கு தெரிய வந்திருக்குது. எல்லாருக்குமே 2000 ரூபா வந்து கொடுக்கணும். ஸோ 1000 ரூபா உரிமை தொகையும், ஸோ அந்த 1000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா ரொக்க பணமும் ரெண்டும் சேர்த்து 2000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு இந்த பொங்கலுக்கு கிடச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் கேஸ் கொடுத்துருக்கிறதாவும் அதுக்கான ஒரு சில நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ நம்ம கோர்ட்லேருந்து என்ன தீர்ப்பு வருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். எப்போ அந்த கோர்ட்லேருந்து என்ன தீர்ப்பு வருது அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்தும் கலந்து பேசிக்கிட்டு இருக்கிறதாவும் தகவல் வந்திருக்குது. ஸோ பொங்கலுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த வேட்டி சேலை, அது மட்டும் இல்லாமல் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, அப்புறம் ஒரு முழு கரும்பு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதோட சேர்த்து இந்த ரொக்க பணம் கொடுத்தா ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஏழை எளிய மக்களுக்காக இருக்கட்டும், நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்தமாக 2000 ரூபாயா வருதா, 1000 ரூபா வருதா, அதுவும் இல்லாமல் எதுவுமே வரலையா அப்படிங்கிறத ஸோ இன்னும் ஒரு சில நாட்களில் நமக்கு தெரிய வரும். ஸோ என்ன தகவல் எனக்கு தெரிய வந்தாலும் நான் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், கவலைப்பட வேணாம். ஸோ நம்ம நல்ல நல்ல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.